லாஸ்ட் கியர் டாப் அண்ட் டாப்பில் எக்ஸ்பிரஸில் போயிட்டுருக்குறேன். மீட்ரு பாருங்களேன், இப்போ பதினாறு இருக்குதா, நாற்பத்தஞ்சு போகுது. ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு ஓட்டினா அது பத்தொம்போது இருபது வரைக்கும் போகுது. எனக்கு என்னமோ மீட்ரு தான் ஃபால்ட்டுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஐம்பது போனால் இப்படி இவ்வளோ போகாது. பதினாறு ஆர்பிஎம் போனாலே ஐம்பது போகணும். ஏதோ ஃபால்ட்டுன்னு நினைக்கிறேன். அது முதல்ல செக் பண்ணணும். கிரீஸ் அடிச்சிட்டு இருக்கோம். சட்டானா ரோட்ல நம்ம கூட ஜோடிக்கு T N twenty four பின்னாடியும் ஒரு வண்டி நிற்குது. லைட் எரியுதா? பின்னாடி ஒரு வண்டி நிற்குது. போவோமா? மகாராஷ்டிரால நல்ல பயங்கரமான குளிர். கை காலெல்லாம் அப்படியே ஊசியில குத்துனது போல அப்படியே அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. ஐயோ, சரியா பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அகமத் நகரை தாண்டி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ காலையில ஆறு மணி.
நேற்றைய கனவு, இன்றைய உழைப்பு, நாளைய வெற்றி. தார்பாய் பார்த்தீங்கன்னா டைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கயிறுலாம் டைட் பண்ணும். சோறு பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு இருக்காங்க. கறி குழம்பு மட்டன் ஒரு கிலோ வாங்கியிருந்தோம் இல்லையா, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த கயிறு டைட் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்புவோம். ம் என்ன குழம்பு ரெடியா நிக்குதா? இப்போதான் பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கயிறு பார்த்தீங்கன்னா சைடு இழுத்துட்டு இப்போ பின்னாடி வட்டம் வச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிலோ மட்டன் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது ரூபாங்க இங்கே மகாராஷ்டிரா கரிமுலால. வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே புறப்படுவோம். இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். சரியா?
திருவண்ணாமலை நூற்றி பத்து கிருஷ்ணகிரி தாண்டி நம்ம திருவண்ணாமலை ரோடு திரும்பியாச்சு. எப்படியும் விடிய காலையில் அங்கே நம்ம பாண்டிச்சேரியில் இருந்தால் சரி, நாளைக்கு இறக்கிடுவாங்க லோடு. திருவண்ணாமலை வர்றதுக்கே இப்போ தூக்கம் வர லேசாக வர மாதிரி இருந்தது. ஒரு டீயை ஒன்று குடிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே போவோம். திருவண்ணாமலை கோயில் நகரம் சக்ஸஸ்ஃபுல்லாக பாண்டிச்சேரி வந்தாச்சு. லோடு இறக்கக்கூடிய பாயிண்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எடை போட்டு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம். சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. Okay, bye.
நமக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா லோடை ஏற்றிக்கிட்டு அவ்வளோ தூரம் வந்து மழை பெய்யல. கரெக்டாக லோடு இறக்குற பாயிண்டில் வெளியே நிற்கும் போது மழை பெய்யுது. இங்கே சில பேர் வந்து லோடு இறக்குற பாயிண்ட்டுக்கு வந்து தார்பாய் போடுவாங்க. நான் அங்கேயே தார்பாய் போட்டுட்டு வந்து இங்கே கழட்டி திருப்பி எப்படி பார்த்தாலும் ரெண்டு வேலையும் ஒன்று தான், கழட்டி திருப்பி தார்பாய் போட வேண்டியதாகி போச்சு. பாண்டிச்சேரியில் லோடு இறக்கிட்டு இருக்கணும் டைல்ஸ்.